ஒரு ஆள் கூட அனுப்பாத பேரு யாருன்னா மேல வேணா வீடியோ எடுத்து அனுப்பிச்சு நான் பேசிக்கிறேன் எவனா இருந்தாலும் பேசிருந்தான் எந்த கோவில் யார் இவர் உலக பிரசித்தி பெற்ற நம்மளிடம் காத்து அருள் பாலிக்கின்ற அண்ணாமலையார் திருக்கோவில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் இந்த கொடூரமான காட்சி என்ன கொடூரம்னா இதை விட கொடூரம் நடந்திருக்கு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி அந்த ஆய்வாளர் தாக்கப்பட்டிருக்காங்க வழக்கு இதே சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பக்தர் உயிர் வந்திருக்காங்க இப்படி அந்த திருவண்ணாமலை கோவில் இன்றைக்கு யாருக்கிட்ட சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கிட்ட ஆலயம்லாம் சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்கு இந்த ஒரு கோவில் மாதிரி பல கோவில் இப்படி நடந்துகிட்டு இருக்கு யார் இவர் இவருக்கு இந்த அதிகாரம் யாருக்கு கொடுத்தது இவர் யாருன்னு சொன்னா பாஸ்கர் இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு இவருக்கு என்ன ஒரு விஷயம்னா இவர் ஏவா வேலோட உறவுக்காரர் அமைச்சர் சாதிக்காரர் வேற எந்த ஒரு அதிகாரமும் எந்த வித உரிமையும் கிடையாது அதிகாரிகளோ நியமிக்கல நியமிக்கலாம் அந்த கோவில்ல ஒட்டுமொத்த எல்லா சாமி தான் இருக்கும் இந்து சமயத்துறை அதிகாரி கோவிலுக்குள்ள வரணும்னு சொன்னா இவர் அனுமதி கொடுத்தா தான் வர முடியும் பழகி அப்படிதான் இருக்கு நிலைமை என்ன ஒரு குரலை உயர்த்தி பக்தியா இதை கோவில்லாம் யார் பாத்துக்கலாம் ஒருத்தர் வந்து கேட்கறாரு பழகிறது இவர் சத்தம் போடுறாரு வீடியோ அனுப்பு சரி நாளைக்கு திமுக காரை கரைவெசி கட்டி வந்து பேசி இந்த மாதிரி சொல்லுவியா பக்தர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் கோவில்ல குறைய சொல்ல கோவிலுக்கு வராத்தவருடைய மன மன நிறைவுக்கு கோவிலுக்கு வரா கோவில் என்பது திமுகவுடைய சொத்து அல்ல கோவில் என்பது ஏவாவேலுடைய கம்பெனி அல்ல உங்க ஆட்களை வச்சு நீங்க அங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு இவர் பாஸ்கர் இவர் வந்து ஒரு என்ன சொல்றது தமிழ்ல புரோக்கர் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல மீடியேட்டர் சொல்லுவாங்க வரக்கூடிய வெளி மாநிலத்தில் வரக்கூடிய கொண்டு போய் சாமி தரிசனம் பண்ண வச்சு அவங்க கிட்ட பணத்தை வாங்கி அந்த பணத்தை எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குற வேலை தான் இருக்கு நான் சொல்லல அந்த கோவில வேலை செய்யற சில பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாங்க அந்த கோவில வேலை செய்யக்கூடிய நிரந்தர பணியாளர்கள் எங்கிட்ட சொல்றாங்க அந்த கோவில வேலை செய்யக்கூடிய இந்த சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கூப்பிடுறாங்க எங்க போன் பண்ணி ஐயா இந்த திருவண்ணாமலை கோவில் இன்னைக்கு திமுகவுடைய ஒட்டுமொத்த திமுகவுடைய இயந்திரமா மாறிப்போச்சு திமுக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கம்பெனியா ஆயிடுச்சு எல்லாரும் எங்களை மிரட்டுறான் வரவ பரவெல்லாம் எங்களை அடிக்கிறான் திட்டுறான் மிரட்டுறான் விழிச்சிடுவான் பத்த பண்ணோம் இத்த பண்ணோம் யார் தெரியுமா அப்படின்னு மிரட்டுறான் அந்த அதிகாரி சொன்னதுதான் நான் சொல்றேன் உங்ககிட்ட அதனால இந்து சமயத்திற்கு அதிகாரிகள் உங்க பொறுப்பு உங்க பதவியை ராஜினாமா போயிட்டு போயிடுங்க அவர்கிட்ட மொத்த பொறுப்பு ஒப்ப இல்ல இல்லை நீங்கள் பொறுப்பான அதிகாரியாக இருந்தீங்கன்னா சம்பளம் வாங்குற அதிகாரியாக இருந்தீங்கன்னா அடுத்தவருக்கு ஆட்சி மாறும் அப்போ ஒரு காட்சிகள் உங்களுக்கு நடக்கும் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான் ஆட்சியார் பார்க்கறாங்களா இறைவன் உங்களை பாத்துட்டு இருக்கான் நீங்கள் வாங்குற சம்பளத்துக்கு ஒரே முறையான மேல வேலை செய்யணும் இன்னைக்கு இந்து சம்காதாரத்துறை அதிகாரி எல்லாம் கோவிலுக்கு வரதில்லை இது போன்ற ஊரில் இருக்கின்ற திமுக ஏவா மேலு கட்சிக்காரனு சொந்தக்காரர்களெலாம் சாவி கொடுத்துட்டு கோவில் இன்னைக்கு அந்த கோவில் வந்து எப்படி இருக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக மாறி இருக்கு இந்து சம்ரணத்துல அதிகார நடவடிக்கை எடுக்கணும் இவரை உடனடியாக சாவி வாங்கிட்டு ஒரு கோவிலிருந்து வெளியே இருக்கணும் இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு இவர் யார் இவரை நியமிச்சாங்க எந்த பணியான இருக்கு இவருக்கு யாரு அதிகாரம் கொடுத்துருக்கான் இதெல்லாம் கேக்குதா இல்லையா பொதுமக்கள் கேட்க கேட்பாங்களா இல்லையா இல்ல அந்த ஊர்ல முக்கிய பிரமுகர்கள் கேட்பாங்களா இல்லையா அந்த கோவில வேலை செய்யறவங்க அந்த இந்து சம்மதனத்து பணியாளர்கள் கேட்பாங்களா இல்லையா யார் இவர் தனிவேத்தவங்களா தண்டல காரணம் இங்க இந்த நிலை மாற வேண்டும் ஆலயம் என்பது புனிதமான இடம் ஆலயம் என்பது வணக்கத்துக்குரிய இடம் ஆலயம் என்பது பக்திக்குரிய இடம் ஆலயம் என்பது இது வந்து கமர்ஷியல் பிளேஸ் அல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய இடம் அல்ல இவங்களை உடனடியாக அந்த அரசு அதிகாரிகள் நடவடிக்கைக்கணும் எங்க அண்ணன் பாபு வேட்டியை மடிச்சுக்கிட்டு இந்து சமய அறநிலையத்துறையில ஒட்டுமொத்த ராஜா நாங்கான்றாரு இன்னும் கோவில் முழுக்க அவங்க சொந்தக்கார சொத்து மாதிரியும் கோவில் முழுக்க கருணாநிதியும் உதயநிதியும் இன்ப நிதியும் ஸ்டாலினும் அவர்கிட்ட பொறுப்பு கொடுத்து இந்த கோவில் முழுக்க நீ வச்சு அனுபவி ராஜா என்ற மாதிரி அனுபவத்தில் பேசுறாரு இதெல்லாம் அவருக்கு தெரியணுமா இல்லையா இது போன்ற சட்ட மீறல் இது போன்ற வரம்பு மீறல் செயல்கள் இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் இந்து சமயத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும் ஆலயத்தை பாதுகாக்க வேண்டும் நன்றி வணக்கம்